அனைவருக்கும் வணக்கங்க. இன்று நாவல்களுடன் பயணம் வேள்பாரி நம்ம கேட்க போகிறது மூன்றாவது அத்தியாயம். ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன கேட்டோம் அப்படின்னா, நம்ம கபிலரும் நீலனும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது கபிலருக்கு கால் வந்து சறுக்கி கொஞ்சம் தசைப்பிடிப்பு வந்துருச்சு. அதோட அவரை வந்து ஒரு பனை மரத்து நிழலில் உட்கார வச்சுட்டு இவர் போய் பச்சிலை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு. அதோட அந்த அத்தியாயம் முடிவடைந்தது. இனி என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத இனி வரும் அத்தியாயங்களில் தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பச்சலை சாப்பிட்ட பிறகு பையன் அங்கேருந்து ஒரு ஒத்தையடி பாதை போகுது. அதில் வந்து கவனமாக பார்த்து பார்த்து நீலன் முன்னாடி நடக்கிறாங்க. கொஞ்ச நேரம் எந்த பேச்சுமே பேசாமல் நம்ம கபிலரும் நடந்து போகிறாங்க. கொஞ்சம் வலியும் குறைஞ்சது மாதிரி இருந்திருக்கு. சரி, எவ்வளோ நேரம் தான் பேசாமல் இருக்கிறது, கொஞ்சம் வலியும் தெரியாமல் இருக்கணும், அலுப்பும் தெரியாமல் இருக்கணும், கொஞ்சம் நம்மளே பேச்சை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் பேச தொடங்குறாரு. எப்பா, இந்த காட்டில் எவ்வளவோ அழகான வடிவு கொண்ட வாசனை பூக்கள் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம பனம்பூவை எதுக்கு பரம்பு நாட்டின் குலச்சின்னமாக ஆக்குனாங்க சொல்லுவேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து நம்ம நீலன் வந்து, ஐயா, பனம்பூ வெறும் அழகு கிடையாது, ஆயுதம். அது ஆயுதமும் கிடையாது, பேரழகுன்னு நான் சொல்லுவேன். இந்த மலைத்தொடர் எங்கும் அலைஞ்சு திரிஞ்சு வேளிர் மக்கள் இருக்காங்களா, அவங்க வந்து பனம்பூவின் குருத்து ஒன்றை எப்போதுமே தங்களுடைய இடுப்பில் சொருகி வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க. அது ஏன் அப்படின்னா, ஒரு குட்டையில் தேங்கி கிடக்கும் நீரில் நஞ்சு நிறைய இருக்கும் இல்லையா, அலைஞ்சு திரிஞ்சவங்களுக்கு தாகம் ரொம்ப எடுத்துச்சுன்னா எந்த குட்டை நீராக இருந்தாலும் அதில் கொண்டு போய் இந்த இடுப்பில் சொருகி இருக்கிற பனங்குருத்தை அப்படி போட்டுருவாங்களாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த நீரை அருந்துவாங்களாம். அதில் எப்படிப்பட்ட நஞ்சு இருந்தாலும் அந்த நஞ்சு வந்து நம்மளை தாக்காது. அது ஒரு நஞ்சு முறி. பனம்பூ அழகு, ஆயுதம், அருமருந்து, ஏன் இன்னும் எவ்வளவோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே நம்ம பேச்சோட பேசிக்கிட்டே அந்த நடையோட வேகத்தை ரொம்ப கூட்டுறாரு நீலன். ஏன் அப்படின்னா, நம்ம வாட்டி கதை சொல்லிட்டே இருப்போம், இந்த ஆள் கேட்டுட்டே அப்புறம் பையன் நடப்பார், அப்புறம் இருட்டுறதுக்குள்ளே நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக வேகமாக நடக்கிறாரு. இதை வந்து நம்ம கபிலரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஓ, இதான கதை அப்படிங்கிற மாதிரி, நம்ம வேகமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக சொல்லிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி. உடனே வந்து மறுபடியும் அவர்கிட்ட கபிலர்கிட்ட வந்து நம்ம நீலன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சரி அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், நீங்கள் பரம்பு மலையின் பனைமரத்து கல்லை அருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே நம்ம கபிலரும், கல்லா இல்லையே அப்படிங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் சற்று வேகமாக நடந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே அருந்தலாம் அப்படின்னு நீலன் சொன்னதும் கபிலர் வந்து நீண்ட நேரம் அந்த அந்த கால் வலி இருந்துச்சு இல்லையா, அதை வந்து மறந்துட்டு கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிக்கிறார் அவர் சொல்ல சொல்ல. ஏன்னா கல் உடனே கிடைக்கணும்னா வாங்க அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக அவர் கூப்பிடுறாரு ஒரு பெரியவரை போய்.
கல்லை சொல்லி இழுக்கிறேன் அப்படின்னு அவராக நினச்சிக்கிட்டு, ஏன் கழிச்சு போனால் கல் தீர்ந்துடுமா என்ன அப்படின்னு நீலனை பார்த்து நம்ம கபிலர் கேட்குறாரு. அதில் இறக்கப்பட்ட கல்லுக்கு ஒரு நேரம் இருக்குது. கல் மதப்பேறி திரண்டு இருக்கும்போது நம்ம அருந்தணும். அப்போ தான் கீழ் நாக்குல இருந்து உச்சந்தலைக்கு அப்படியே பாய்ந்தோடி கிறங்க செய்யும். நேரம் தவறிச்சுன்னு வச்சுக்கோங்களே, அந்த ஆட்டம்லாம் தவறிடும் அப்படின்னு நம்ம நீலன் சொல்கிறாரு. உடனே வந்து நம்ம கபிலர் வந்து, உன் பேச்சே கல்லூரி கிடக்கிறது அப்படின்றார். உடனே நம்ம நீலன் சொல்கிறாரு, ஐயா நான் சிறுவன், நீங்கள் பாரியோடு அமர்ந்து கல் அருந்தணும். மஞ்சள் கொடியிலிருந்து இறங்கும் சாற்றை அப்படி துளி துளியாக இறக்கி அப்படியே அந்த சுண்ணத்தின் அளவை அப்படி கூட்டி குறைச்சி அந்த கல்லுக்குள்ளே இருக்கும் போதைக்கு வித்தை காட்டுவார் நம்ம பாரி. அவரோடு அமர்ந்து கல் அருந்தும் நாள் தான் வாழ்வோட திருநாள், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாரு. உடனே நம்ம கபிலர் இப்படிலாம் சொன்னதும் ஒரு வாஞ்சையோட பார்க்குறாரு. பாரு, கல்லையும் மிஞ்சிய இடத்துல பாரிய வச்சிருக்கிறானே இந்த பையன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீலன் மறுபடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா கபிலர்கிட்ட, பாணர்கள் பாரிய பனையன் மகனே அப்படின்னு வர்ணித்து பாடியுள்ள பாட்டையாவது நீங்க கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே நம்ம கபிலரும் இல்லையப்பா அப்படிங்கிறாரு. முழு நிலா நாளில் அந்த அரிய காட்சியை நீங்கள் காணணும். ஆதிமலை அடிவாரம் ஊர் மன்றல்ல எல்லோரும் திரண்டு இருப்பாங்க. நெருப்பு மறைந்து இருப்பதை போல அந்த ஆழ்வோருக்கான ஆபத்து அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும். யோசிச்சபடி இப்படியே நடந்து அவரை பற்றி பாரியை பற்றி சொல்ல சொல்ல வந்து அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காரு நம்ம கபிலர். ஆனால் கொஞ்சம் நடையும் பின் தங்குது. உடனே நம்ம நீலன் சொல்றாரு, சொல்றதெல்லாம் கேட்டால் மட்டும் பத்தாது, நடையும் கொஞ்சம் வேகமாக கூட்டணும், விரைந்து வாருங்கள் அப்படின்னு நீலன் சொல்றாரு. உடனே வந்து நம்ம கபிலர் சொல்றாரு, தம்பி இந்த தர்ப்ப புற்களின் சொனை இருக்குல்ல, அதை அப்படியே மேலெல்லாம் அரிக்குது, அதான் சமாளிச்சுட்டு நான் அதை நடந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதோ சொல்லி சமாளிக்கிறார். அவரால் வயதானவர் ஏற முடியலை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அவனை சமாளிக்கணும் இல்லையா, அதனால அப்படி சொல்றாரு. உடனே வந்து நம்ம நம்ம நீலன் இருக்கார்ல, அவர் சொல்றாரு, என்ன சொன்னீங்க, இந்த புற்களுக்கு ஏதோ பேர் சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. தர்ப்பை புற்கள்பா, சேரன் வேள்வி நடத்தின போது இது போன்ற தர்ப்ப புல்லை கொண்டு தான் சடங்கே செஞ்சாங்க, உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கபிலர் சொல்றாரு. அப்படியா, இதுக்கு நீங்க தர்ப்ப புல்லுன்னு சொல்லுவீங்க, நாங்கள் எப்படி சொல்லுவோம் தெரியுமா, இதை நாக்கறுத்தாம்புல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நம்ம நீலன் சொல்றாரு. அப்படியா, இது அப்படி யாரோட நாக்கு அறுத்துச்சு, இதுக்கு ஏன் இந்த பேரை எப்படி வச்சிங்க அப்படின்னு நம்ம கபிலர் வந்து நீலன்ட்ட கேட்குறாரு. அது முருகன் காதலித்த போது நடந்த நிகழ்வு அப்படின்னு நீலன் சொல்றாரு. உடனே கல்லின் சுவையை விட களிப்பூட்டக்கூடியது காதலின் சுவை, அதுவும் முருகனின் காதலை காலம் முழுவதும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரி வேணா அந்த கதை எப்படி வந்துச்சுன்னு சொல்லு, நம்ம கேட்டுகிட்டே நடந்து போகலாம், என்னுடைய கால் வலி கூட கொஞ்சம் குறையும் அல்லவா அப்படின்னு கபிலர் சொல்றாரு. நீலன் சொல்ல சொல்றாரு. உடனே அதெல்லாம் நீங்க கேட்டா நீங்க மயங்கி விழுந்துடுவீங்க அந்த கதையெல்லாம் அப்படின்னு நீலன் சொல்றாரு கபிலர்கிட்ட. எனக்கு ஏற்கனவே மயக்கமாக தான் இருக்கு, ஆனாலும் காதலின் ஆற்றல் மயக்கம் நீங்காமல் வச்சிருக்கும்ல, நீ சொல் கேட்கலாம் அப்படின்றாரு. குறிஞ்சி நில தலைவன் முருகனை பத்தி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா இந்த பையன் வந்து என்னென்னமோ சொல்றானே, சரி நம்ம கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து நம்ம நீலன் சொல்றாரு, முருகனாவது பரவாயில்ல, 6 குன்று தாண்டி போனான், ஆனா வள்ளி நம்ம முருகனை பார்க்க 11 குன்று தாண்டி வந்தா. என்ன இருந்தாலும் வள்ளி நிலமகள் அல்லவா, அவளின் ஆற்றல் சற்று அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு நீலன் வந்து கபிலர்கிட்ட சொல்றாரு. உடனே கபிலர் நினைக்கிறாரு, இன்னும் வந்து நம்ம கேட்ட கதையை விடலாம் பெரிய கதையை சொல்லுவானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த காரமலையின் அடிவாரத்துல ஒரு குடில் அமைச்சு குளம் தொடங்குனது ஒரு காலம். நீங்க கேட்டுக்கோங்க நல்லா. அந்த காலத்துல பயிரை விளைய வச்சு திணையை அறுத்தும் கிழங்க பிடுங்கி கொண்டு வந்து தான் சேர்ப்பாங்க. ஆனா அது ரொம்ப கடினமாக தான் இருந்துச்சு. அப்ப இப்பவே நம்மளால வந்து அந்த மாதிரிலாம் நம்ம செய்ய முடியாதானே. அப்ப எவ்வளோ வந்து சிரமப்பட்டிருப்பாங்க. விலங்குகள்கிட்ட இருந்தும் பறவைகள்கிட்ட இருந்தும் அந்த பயிர்கள் எல்லாம் பாதுகாக்க எவ்வளோ துன்பப்பட்டிருப்பாங்க. ரொம்ப பெரும்பாடாக தானே இருந்திருக்கும். விளைச்சல் காலம் தொடங்கிருச்சு அப்படின்னா முருகனும் எவ்வி இருக்கார்ல அவரும் திணைப்புலன் காக்க போவாங்க. வயசுலே இளையவனான எவ்வி தான் முருகனோட எந்த நேரமும் இருக்கும் தோழன், அதாவது முருகனுடைய நண்பர். கீழ்மலையின் விளைச்சலை பாதுகாத்துட்டு வர்றதுதான் அவங்களுடைய வேலை. அந்த ஆண்டு பயிர் ரொம்ப செழிச்சு வளர்ந்துருந்துச்சு. பயிர் வந்து அப்படியே முற்ற தொடங்கும் போதுதான் வேலை கொஞ்சம் கடினமா இருக்குங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா அந்த கருதை திங்கிறதுக்காக மானும் மிலாவும் கிளியும் குருவியும் இன்னும் எல்லா உயிரினங்களும் வந்து அங்க வந்து அந்த பயிரை திங்கிறது மட்டும் இல்லாம நாசம் பண்ணிரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அங்கேயே இரவு பரண் அமைச்சு அங்க தங்கிருவாங்க. அது மட்டும் இல்லை, தட்டை, தழல், கவன் போன்ற பல கருவிகளை வச்சு விதவிதமான ஓசை எழுப்பி அந்த விளைச்சலை பாதுகாப்பாங்க. ஏதாவது உள்ள இருந்தாலும் அந்த சத்தத்துல ஓடிரும். நீங்களே பார்த்துருப்பீங்க, விளைநிலங்கள்ல ஒரு தட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு கரண்டி ஒன்று வச்சு கட்டி காற்றுல ஆடும்போது ஏதோ யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிரும். அது மட்டும் கிடையாது, பொம்மை ஒன்று நட்டு வைப்பாங்க. ஆகா யாரோ மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிரும். அது மாதிரி தான் விளைநிலங்களை அவங்க வந்து பாதுகாத்துருந்துருக்காங்க. பாதுகாக்கும் போது வீட்டுக்கே போக மாட்டாங்க, அவங்களுடைய குடிலுக்கே போகாம அங்கேயே பரன்லேயே இருப்பாங்க இரவு பகலா. அங்கே என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா அந்த காட்டில் கிடக்கிற தேன், கிழங்கு இதைத்தான் தின்னுட்டு இருப்பாங்க. அப்படித்தான் வந்து நம்ம முருகனும் எவ்வியும் தின்னுட்டு இருப்பாங்க. இதை வந்து நம்ம கபிலர்கிட்ட நம்ம நீலன் சொல்லிட்டு இருக்காரு இந்த கதையை, முருகனுடைய கதையை.
இப்படி காவல் காத்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த விளை நிலத்துக்குள்ள ஒரு காட்டுப்பன்னி கூட்டம் இருக்குல்ல, அது உள்ள நுழைஞ்சிருச்சு. காட்டுப்பன்னி வந்து பயிர்களில் அழிப்பதில் மிக வேகமாக செயல்படக்கூடியதுன்னு எல்லாரும் அறிஞ்சது தான். வலுவான பற்களை உடைய அது வந்து புலியுடன் போர் புரியும் வல்லமை உடையது. பரன்ல இருந்து இறங்கி வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விரட்டியிருக்காங்க அந்த காட்டு பன்னியை. அது ஓடுறது போல கொஞ்ச நேரம் பாசாங்கு பண்ணிட்டு திருப்பி புதர்ல மறைஞ்சுக்கிட்டு திருப்பி இவங்க பரன்ல ஏறினது திருப்பி விளை நினைச்சு அந்த விளைச்சல் இருக்குல்ல அதை திங்கிறதுக்கு உள்ள நுழைஞ்சிரும். மறுபடியும் விரட்டியிருக்காங்க, மறுபடியும் வந்திருக்கு. இது இப்படி இந்த பன்றி கூட்டம் வந்து போறதாவே தெரியல. உடனே வந்து எவ்விய வந்து நீ பரநிலையே காவலுக்கு நில்லு, நான் போய் இந்த பன்றி கூட்டத்தை காரமலைக்கு அப்பால விரட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வில்லோட வந்து புறப்பட்டுறாரு. யானை கூட்டத்தை கூட எளிதில் விரட்டிடலாங்க, ஆனா அந்த பன்றி கூட்டத்தை விரட்டி செல்றது எளிதே கிடையாது. புதர்களை ஒளிஞ்சுக்கிறோம், திசை மாற்றி நம்மளை ஏமாத்தும், எளிதில் ஓடாது. தனது உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு எப்ப அந்த பன்றி நினைக்குதோ அப்பதாங்க தப்பி ஓட ஆரம்பிக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்மளால நகர்த்தவே முடியாது. அந்த பாடுபட்டுட்டு இருக்காங்க நம்ம முருகர் வந்து அதை விரட்டுறதுக்கு அவரால் முடியலை. அவனோட தோல் உரையில இருந்த அம்பு ஒவ்வொன்றா தீர்ந்துருச்சுங்க. ஒவ்வொரு பன்றிக்கா விட்டு பார்க்குறாரு, அது போய் ஒளிஞ்சுக்கிறது. அவர் எவ்வளோ வேட்டையாடுவதில் வல்லவர் முருகர். ஆனால் அவருடைய அம்பு வந்து எல்லாமே வந்து இலக்கு தப்புது, ஏன்னே தெரில. ஆனால் அந்த எந்த வித்தையுமே வந்து என்னென்னமோ வித்தை செஞ்சு பன்றியை இது பண்ணி சாட்சியெல்லாம் பார்க்குறாரு, அவரால் முடியலை. பன்றி கூட்டத்தை கண்டா புலியே பின்வாங்குங்க. ஒற்றை வீரருங்க நம்ம முருகர், அவரால் என்ன செய்ய முடியும்? எல்லா அம்புகளும் தீர கடைசியில இருந்த ஒரு அம்பு மட்டும் மிஞ்சிச்சு. அதை என்ன பண்ணாரு, கரெக்டா அப்படியே குறி பார்த்து நீண்ட நேரம் பார்த்துட்டே இருக்காரு குறி. அந்த பன்றி கூட்டத்துல தலைவர் யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அவர் அடிச்சோம்னா எல்லாம் தப்பிரும் அப்படின்னு நினைச்சிட்டு கரெக்டா நம்ம குறி வச்சு அடிக்கிறாரு. அந்த புதருக்குள்ள ஓடுன வேகத்துல ஒரு சத்தம், அந்த சத்தம் வந்து அப்படியே காதை கிழிப்பது போல இருந்திருக்குங்க. என்ன பண்ணிச்சு பன்றி, எல்லாமே செம்ம ஓட்டம் ஓடியே போச்சுங்க, நிக்கவே இல்லை. உடனே அதெல்லாம் விரட்டிட்டு நம்ம பரணை நோக்கி திருப்பி நடந்து வந்துட்டு இருக்காரு நம்ம முருகர். நடந்து வரும்போது அவருக்கு சரியான நான் வறண்டு தாகம் எடுத்துருச்சு. உடனே வந்து ஏதாவது அருவி இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஒரு அருவி இருக்கிறது தெரியுது. சரி அங்கே போய் நீர் அருந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீர் அருந்த போறாரு. அங்கே வந்து அந்த தோல் பை கையில் போட்டிருப்பார் இல்லையா, வில் அம்பு வச்சிருந்தார்ல, அதை அங்கே கலட்டி அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே நீர் அருந்துறதுக்கு அப்படி குனிஞ்சிருக்காரு. அந்த பாறை நிறைய இருந்திருக்கு அங்கே. அந்த பாறைக்கு பின்புறம் இருந்து ஏதோ ஒரு சிரிப்பொலி கேட்டிருக்கு. யாரோ அருவியில குளிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நம்ம முருகனுக்கு தெரியுது. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உத்து பாக்குறாரு. ஆனா அவருக்கு தெரியல. சரி சற்று அருகில போய் பார்ப்போம் அப்படின்னு நகர்ந்து முன்னாடி வர்றாரு. அவனது நம்ம முருகருடைய கண்களை நம்பவே முடியலைங்க. அந்த கொட்டும் அருவிக்குள்ள இருந்து கொஞ்சம் விலகி ஒரு பெண் வெளியில வர்றாங்க. தாம் வாழ்விலே இதுவரைக்கும் பார்த்துறாத பேரழகுன்னு சொல்லலாங்க. அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டாங்க. நம்மளே வந்து எத்தனையோ பெண்களை கடந்து வரலாம், ஆனால் வந்து எதனாலன்னு நம்மளால அழகுனாலயா இல்லை எதனாலேன்னே சொல்ல முடியாது. ஒருத்தரை பார்த்தா நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும், ரொம்ப நாள் பழகுனது மாதிரி இருக்கும். அது மாதிரி அப்படியே நின்றுட்டாங்க. அவங்க அந்த பொண்ணை பார்த்ததோடே வந்து அப்படியே நின்றுட்டாரு. எவ்வி கூட எத்தனையோ முறை சொல்லி பார்த்துருக்கான், தினைக்கதிர் வந்து பறிக்க போகிற நேரம் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம வெளியில போக முடியாது. ஆனால் அவருக்கு வந்து அங்கே பரனுக்கு போனதுமே என்ன பண்ணியிருக்காரு நம்ம முருகன், அந்த பெண்ணை பற்றியே சொல்லிட்டே இருந்திருக்காரு. என்ன பண்ணுவியோ தெரியாது, நான் உடனே அவளை பார்த்தே ஆகணும்னு அப்படியே விடாப்பிடியா நின்றுட்டு அப்படியே கூப்பிட்டுட்டே இருந்திருக்காரு எவ்விய, நீ வா போகலாம், அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரி இனிமே இவனை நம்ம வந்து தடுத்து நிறுத்த முடியாது, சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. யாரு? நம்ம எவ்வியும் முருகரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த எதையுமே அந்த திணைக்கதிரெல்லாம் அவங்க வந்து காப்பாற்றவே கிடையாது. எல்லா பறவைகளும் வந்துருச்சு, எல்லா விலங்கினங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பரனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் படுத்துருச்சுங்க. ரொம்ப நாள் அலைஞ்சு பச்சை மலத்துடைய ரெண்டாவது அடுக்குல தான் வள்ளியின் இருப்பிடம் இருக்கு அப்படிங்கிறத இவங்க கண்டறிஞ்சிடுறாங்க. அந்த இடத்த பார்த்ததுமே எவ்வி என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க நம்மளை ஏற்க மாட்டாங்க முருகா. ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க கொடிக்குளம், நம்மளோ வேடர் குலம், எப்படி நம்மளை ஏத்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி, குலம் வந்து அவங்க வேற குலம் இவங்க வேற குலம், நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு எவ்வி. உடனே வந்து நம்ம முருகர் சொல்றாரு, அப்படியா, யார் ஏத்துக்கலைன்னா எனக்கு என்ன, எனக்கு வந்து வள்ளி வேணும், வள்ளி மட்டும்தான் என்னை ஏற்றுக்கொள்ளணும், மற்றவங்களை பத்திலாம் நான் யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து தன்னுடைய தோழிகளோட போறத பார்த்துடுறாரு நம்ம முருகன். முருகன் மட்டும் பார்க்கல, எவ்வியும் பார்த்துடுறாரு. அவரே சொல்றாரு, இந்த மலை தொடர்லயே நீ தான் அழகானவன்னு நான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன் முருகா, ஆனா இப்பதான் தெரியுது அப்படின்னு அவரே வந்து அப்படியே அதிர்ச்சியாய் நிக்கிறாரு அந்த அழகை பார்த்துட்டு. எவ்வி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அழகுனா என்னன்னு இப்பதான்ப்பா தெரியுது அப்படிங்கிறாரு. எவ்வி சொன்னபோது முருகன் வந்து ரொம்ப மகிழ்ந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுவரை இல்லாத ஒரு பேரழகாக இருந்துச்சுங்க அந்த சிரிப்பு வந்து. அதன் பிறகு அவளை சந்திச்சு பேசி அவளோட சம்மதத்தை பெற நடந்த முயற்சி எவ்வளவோங்க, ஆனா அவள்கிட்ட பேசவே முடியல வள்ளிக்கிட்ட. ஆனா இந்த காட்டுல அவள் அறியாதது எதுவுமே கிடையாதுங்க. எதை கொண்டும் அவளோட மனசுல தனித்த இடத்தை பெறவே முடியல நம்ம முருகனுக்கு. முருகன் என்ன முயற்சி செஞ்சாலும் வள்ளி ஏறெடுத்து கூட பார்க்கலங்க. வள்ளி எப்போதுமே அவளுக்கு என்ன வேலையோ அதை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதாவது திணைப்புலம் காக்கிறது, பறவைகளை வந்து கவன் கொண்டு அப்படியே விரட்டுவது, அப்புறம் மான் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தப்பையால் ஒலி எழுப்பி துரத்துவது, இதுதாங்க வழக்கமாக தன்னுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்திருக்கான். முருகனுக்கு தான் வழியே பிறக்கலைன்னு சொல்லணும். அவனும் இன்னைக்கு மாறிடுவான், இன்னைக்கு நம்ம காதலை ஏற்றுக்குவா, இல்லை நாளைக்கு ஏற்றுக்குவான்னு. ஆனால் அவன் வந்து இன்னைக்கு நம்மளுக்கும் வள்ளிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு விடவே இல்லை. அவர் முயற்சி செஞ்சுட்டே இருந்தார். ஒரு ஆலோசனை சொல்றாரு எவ்வி முருகன்கிட்ட. அதாவது நம்ம வள்ளி வந்து திணைப்புலம் காத்து வீடு திரும்புவாள்ல, அந்த வழியில அருவி கடந்து கொஞ்சம் தூரத்துல சரக்கொன்ற மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த இடத்துக்கு அவ போகும்போது நீ அவளுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு பேசு, உன் காதலை சொல்லு, அவ ஏத்துக்குவா அப்படிங்கிறாரு. உடனே முருகன் கேட்குறாரு, அப்படியா, ஏன் அந்த மரத்துல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, அந்த இடம் முழுக்க முல்லைக்குடி படர்ந்து கிடக்கு. அவள் மாலை நேரம்தான் வருவா. அப்போதான் முல்லை மலர் வந்து நல்லா மலரத் தொடங்கும். அதோடைய மனம் வந்து அந்த காற்றில் பறக்கும்போது நமக்கு எல்லோருக்குமே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பெண்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய காதல் வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லி எவ்வி அனுப்புறாரு. நம்ம முருகனும் எவ்வி சொன்ன அந்த இடத்துக்கு வள்ளியை பார்க்க போறாங்க. வள்ளியையும் பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் முதல் முதல்ல பார்க்குறாங்க. அதே மாதிரி முதல் முதல்ல பேசிக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருப்பது போலவே தெரியலங்க. ஏதோ காட்டுக்குள்ள காணாம போன ஆட்டுக்குட்டியை விசாரிப்பது போலதான் இருந்திருக்கு. அதோட மறுபடியும் வந்து எவ்விக்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு. உடனே எவ்வி, சரி இரு, நான் இன்னொரு யோசனை சொல்றேன் அப்படின்னு முன் வந்தபோது தடுத்துட்டாரு நம்ம முருகன். முருகன் என்ன சொல்றாருன்னா, காதல் வந்து காதல் சம்பந்தப்பட்டவர்களின் சாமர்த்தியத்தால தான் கை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. வழக்கம் போல வள்ளியை சந்திக்கிறாரு. அப்ப வள்ளிக்கிட்ட சொல்றாரு, நான் வந்து உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன், நீ என்னோடு வருவியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவ வந்து, என்னாலெல்லாம் வர முடியாது, நான் திணைப்புலத்துக்கு போகணும், தோழிகள் எல்லாருமே காத்திருப்பாங்க அப்படின்னு காரணம் சொல்லி மறுக்கிறா. உடனே நம்ம முருகனும், அதிக நேரம்லாம் கிடையாது, சிறிது நாளிகை தான், வந்தா போதும், அப்புறம் நீ உன் வேலையை பார்த்துட்டு நீ போயிடலாம் அப்படின்றாரு. ஓயாம அப்படியே கூப்பிட்டுட்டே இருந்ததோட வள்ளியும் சரி அப்படின்ட்டு வேறு வழி இல்லாமல் தலையாட்டிடுறாங்க. முருகன் வந்து அவளை அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போறாரு. ஆனால் எதுவுமே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறல. கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து பேச்சை தொடங்குறாரு. உன் தாய் வள்ளிக்கிழங்கை எடுக்க போன இடத்துல இடுப்பு வலி கண்டு உன்னை ஈன்றெடுத்தாலாமே, அதனாலதான் உனக்கு என்னமோ வள்ளின்னு பேர் வந்ததாமே, உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே நம்ம வள்ளி, அதெல்லாம் ஊரார் சொல்லும் காரணம், உண்மை காரணம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை நிறுத்திடுறான். வேற எதுவுமே சொல்லலை. மறுபடியும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போன இடத்துல ஒரு ஓடை இருந்திருக்கு. அதில் நீர் ஓடிட்டே இருந்திருக்கு. கல் மேலே அப்படியே கால் பதிச்சு அதை தாவி அந்த கடந்து போகிறாங்க. அந்த நீரை அப்படி தாண்டி போகிறாங்க. அந்த தாண்டி போகும்போது அந்த இடத்துல தனியாக ஒரு ஒற்றை மரம் இருக்குங்க. முருகன் வள்ளிய அந்த மர அடிவாரம் இருக்குல்ல, அங்கே போய் கொஞ்ச நேரம் நிற்க சொல்றாரு. அவளும் மரத்துக்கு பக்கத்துல போறா. முருகன் வந்து அந்த நீரோடைக்கு பக்கத்துல ஒரு சின்ன பாறை இருந்திருக்கு. அதுல அமர்ந்துக்கிட்டு அப்படியே நம்ம வள்ளியோட அழகை ரசிச்சு பார்த்துட்டே இருந்திருக்காரு. உடனே நம்ம வள்ளி, எதுக்கு இங்கே நிற்க சொல்கிறான் அப்படின்னு யோசனையிலேயே அவன் நின்றுட்டே இருந்திருக்கான். மேலே பார்க்குறா, மரம் முழுக்க காயும் மொட்டுமா நிறைய இருந்திருக்கு. ஆனால் ஒரு பூ கூட இல்லை. இது என்ன மரம், இதுவரை நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி யோசிக்கிறான். மரத்தின் மேலே கை வச்சு அப்படி பட்டையை அப்படி சிறிது அப்படி உரிச்சிருக்கான். நம்மளே பார்ப்போம் இல்லையா, இது என்ன மரமாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி தொட்டு பார்த்துட்டு அந்த அந்த பட்டையை வந்து அப்படி நுகர்ந்து பார்க்குறான். ஒரு மனமும் வந்ததாக அவருக்கு தெரியல, கண்டுபிடிக்கவும் முடியலை. உடனே நம்ம இங்கேருந்து திரும்பி பார்த்து அங்கே தூரத்தில் உட்காந்துருக்கார் இல்லையா முருகனு, முருகன்கிட்ட சொல்கிறான், நின்றது போதுமா, கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கேட்குறான். உடனே முருகன் இன்னும் சிறிது நேரம் அப்படிங்கிறார். அதோட நம்ம வள்ளி என்ன பண்ணாங்க, அப்படி மரத்தை அப்படி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தடவி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு எறும்பு வந்து அப்படியே வரிசையாக போயிட்டே இருக்கு. அதை உத்து பார்த்துட்டே இருந்திருக்கான். உத்து பார்த்துட்டே ஆனால் கையை வந்து மரத்துலேருந்து எடுக்கவே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு உணர்வு வந்து அவளுக்கு தோணுது, ஆனால் என்ன அப்படின்னு தெரியல. மறுபடியும் நம்ம முருகன் வந்து சரி வா புறப்படலாம் அப்படின்னு வள்ளியை கூப்பிடுறாரு. நம்ம வள்ளியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நடந்து வரும்போது அந்த மரத்தை மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி நம்ம வள்ளி பார்க்குறா. ஆனால் முருகன்கிட்ட எதுவுமே கேட்கல. இவளை எதிர்பார்த்து தோழிகள் எல்லாருமே அங்கே காத்திருந்தாங்க இல்லையா, போனவளை காணோம் அப்படின்ட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததோட அந்த பெண்கள் எல்லாம் கோச்சுட்டு, எங்கடி இவ்வளோ நேரம் போன, உன்னை காணான்னு எங்கெல்லாம் தேடுறது அப்படின்னு தோழிமார்கள்லாம் நம்ம வள்ளியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே மறுநாள் பொழுது விடியவும் முருகன் வந்து மறுபடியும் கிளம்புறாரு நம்ம வள்ளியை பார்க்க. நம்ம எவ்வி வந்து சும்மா இருப்பாப்லையா. உடனே நண்பன், என்ன எங்கே கிளம்பிட்ட வேக வேகமா அப்படின்னு கேட்குறான். உடனே நேற்று வள்ளியை அழைச்சிட்டு போனேன் இல்லையா அந்த இடத்துக்கு தான் அப்படின்னு நம்ம முருகன் சொல்றார். மீண்டும் அதே இடத்துக்கா, ஏன் எதுக்கு அப்படின்னு எவ்வி கேட்டதுக்கு, ஆம் காரணத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக புறப்படுறாரு நம்ம முருகன். புறப்பட்டு கொஞ்சம் பாயத்தில் போயிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுறேன்னா புதிய பரண் ஒன்று அமைச்சு வை, நான் திரும்பி வரும்போது வள்ளியோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையோட கிளம்புறாரு. எவ்விக்கு சரியான வியப்பு. முருகன் வந்து வழக்கத்தை விட உற்சாகமாக வேற இருக்கான் அவனை பார்க்க. நேற்று சந்தித்த இடத்துலையே நம்ம முருகன் போய் வள்ளியை சந்திக்கிறாரு. மறுபடியும் கூப்பிடுறாரு நம்ம வள்ளியை, என்னுடன் சிறிது நேரம் வா அப்படின்னு. அவள் வந்து எனக்கு நான் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறான். முருகன் மறுபடியும் அழைக்கிறான், என்னுடன் வாவே, நேற்று போனோம்ல அதே இடத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடுறாரு. வள்ளியோ ஆமாம் மரங்கள்ல எறும்பு ஊறுவது ஒன்றும் அதிசயம் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு நடக்க தொடங்குறான், நான் வரல அப்படின்ட்டு. தயவு செய்து இன்னும் ஒரு முறை மட்டும் வா அப்படின்னு முருகன் கூப்பிடுறாரு. அந்த ஒரு மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்கவும் பெண்கள் வந்து ஆண்கள் கெஞ்ச கெஞ்ச சரின்னு விட்டு கொடுத்து போயிடுவோம் இல்லையா, அது போலவே அவரும் சரி இந்த ஒரு முறை தான் அப்படின்ட்டு நம்ம முருகன் எங்கே கூப்பிட்டாரோ அங்கே கிளம்புறான். கிளம்பி போகிறான்.
வள்ளி கேட்குறா, ஆமாம் உனக்கு எதுக்கு முருகு அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க அப்படின்னு கேட்குறா. அப்படி அதுவா, நான் ரொம்ப அழகாக இருப்பேன் அதனால வச்சதா எல்லாரும் சொன்னாங்க, வேற எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டா. மறுபடியும் அதுக்கு நம்ம வள்ளி சொல்கிறா, அப்படியா எங்கள் ஊரில் 8 வகை கல் இருக்குது, அதில் ஒரு கல்லுக்கு என்ன பேர் தெரியுமா? முருகு அப்படின்னு வள்ளி சொல்லியிருக்கா. என்னது கல்லுக்கு முருகன் பேர் வச்சாங்களா, ஏன் எதுக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது எனக்கு தெரில, ஒருவேளை மயக்கும் தன்மை இருப்பதால் இந்த பெயர் வச்சிருப்பார்கள்னு நினைக்கிறேன் அப்படின்னு வள்ளி சொல்கிறான். முருகன் வந்து அப்படி திரும்பி நம்ம வள்ளியை பார்க்குறாரு. அவளுக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துருச்சு, தலையை அப்படியே குனிஞ்சிட்டா. ஆனாலும் அந்த வெக்கத்தை வந்து மறைக்க முடியாது இல்லையா, வெக்கம் தெரிஞ்சிருது. ரெண்டு பேரும் பேசிட்டே அந்த நேற்று போனாங்க இல்லையா நீரோடை, அந்த நீரோடைக்கு போயிட்டாங்க. முருகன் வழக்கம் போல அந்த இடத்துல ஒரு பாறை இருக்கு இல்லையா, அந்த பாறையில் அமர்ந்துக்கிட்டு அந்த மரத்தடிக்கு போக சொல்கிறார். மரத்துக்கு பக்கத்தில் நம்ம வள்ளி பக்கத்தில் போகிறாங்க. போனால் அவளால் நம்பவே முடியலங்க. அப்படியே கண்ணிமை கொட்டாமல் அந்த மரத்தையே பார்த்துட்டே இருக்கா. என்ன தெரியுமா, அந்த மரம் ஃபுல்லாகவே அப்படியே பூக்கள் பூத்து குலுங்கி இருக்கு. மஞ்சளும் நீலமும் அப்படியே கலந்த வண்ணத்தில் முயல் காதை போல நீண்டு விரிந்த மலருங்க. மரமே நிரம்பி வழியும், அப்படியே பூக்கூடையிலே நம்ம அள்ளலாம் அந்த அளவுக்கு அவ்வளோ மரங்கள் இருக்கு, அவ்வளோ பூக்கள் இருக்கு அந்த ஒரு மரத்துல. அந்த மலரோட மணம் பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றெங்கும் பரவும். அது அப்படியே மனசை வந்து ஒரு மாதிரி உற்சாகப்படுத்துது. அவளுக்கு நம்பவே முடியல. உடனே வந்து முருகனை பார்க்குறா வள்ளி. நேற்று ஒரு பூ கூட இல்லாத மரத்தில் இன்று மரம் எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கின்றன, எப்படி அப்படின்னு ஒரு மாதிரி ஆச்சரியத்தோட முருகனை பார்த்து வள்ளி கேட்குறா. உடனே முருகன் சொல்றாரு, பெண்ணுடைய அணுக்கத்தால் மலரும் மரம் இது. நேற்று நீ இதை தொட்டு தழுவினாய், உன் மூச்சுக்காற்றை அதன் பட்டைகளும் கணுக்களும் நுகர்ந்தன. இதன் அத்தனை முட்டுக்குள்ளும் உன் பெண்மை பாய்ந்தோடியது. பல ஆண்டு காத்திருப்புக்கு பிறகு அது பூ பெய்தியுள்ளது. இதன் பெயர் என்ன தெரியுமா? ஏழிலைப்பாலை. இந்த காட்டில் இருக்கும் பேரதிசயங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு முருகன் வந்து அந்த மரத்தோட பேரை சொல்றாரு. உடனே வந்து வள்ளிக்கு அந்த மொத்த பூக்களும் தனக்குள் இருந்து மலர்ந்தனவா அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு அப்படியே சிலிர்த்திருச்சு. என்ன பண்ணுவோம் நம்ம, உடனே போய் அந்த மரத்தை அப்படியே கட்டி தழுவிக்கிறோம் இல்லையா, அது போலவே நம்ம வள்ளியை போய் உடனே அப்படியே மரத்தை அப்படியே கட்டி தழுவிக்கிட்டா. உடனே அந்த மரத்துக்கு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு கூட தோணியிருக்கு. உடனே அப்படியே முத்தம் கொடுத்துட்டு அப்படியே கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே வலிந்து ஓடுதுங்க. அந்த அணைப்பு எப்படி இருந்துச்சுன்னா நம்ம முருகனை அணைச்சது போலதாங்க இருந்திருக்கு.
இதோட இந்த அத்தியாயம் முடிவடையுதுங்க. எப்படியோ நம்ம முருகன் நினச்சபடி வள்ளியோட மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. ரெண்டு பேருடைய காதல் கை கூடிருச்சு.
எவ்வி வந்து காத்துட்டு இருப்பார் இல்லையா, பரன் அமைச்சிட்டு நம்ம முருகன் வள்ளியை அழைச்சிட்டு வருவார் அப்படின்ட்டு. அங்கே நம்ம வள்ளியை முருகன் அழைச்சிட்டு போவாரா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நீங்கள் அடுத்தடுத்த அத்தியாயத்தில் தொடர்ந்து பயணிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ருத்ரா. நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடனே நீங்கள் கபிலருடனே பாரியை பார்க்க பயணிக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து பயணிப்போம், காத்திருங்கள். நன்றிகள்.